ஹேய் சூப்பர்ல தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட், அதுவும் விஜயோட வீட்டில் இருந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. So இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அண்ட் காவிரி விஜய், அஃப்கோர்ஸ் சித்தி எல்லாருமே இருக்காங்க. சித்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது காவிரியோட பர்த்டே அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்தது காவேரி அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. சேம் டேல தங்கச்சி கூடயும் ஷூட் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த ஃபேன் பேஜ்லேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தல, அப்போது விஜய் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஓகே விஜய் இல்லாமல் ஷூட் நடந்திருக்கு அந்த பர்த்டே அன்னைக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ தங்கச்சி வீட்டில், அதனால் அவங்க அம்மா வீட்டில் தான் ஷூட் நடந்திருக்கு. முன்னாடி நாள், அதாவது காவேரியோட எல்பியோட பர்த்டேக்கு முன்னாடி நாள் வந்து மேபி இந்த ஷூட் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் காவேரி பர்த்டே அன்னைக்கு சித்தி வந்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட அது ஓல்டு வீடியோ அப்படின்னு சிலர் சொன்னாங்க, பட் எனக்கு நியூவாக தான் தெரிஞ்சது. இப்போ அதுக்கான கிளியரும் கிடச்சிருச்சு. என்னென்னா இப்போ பாட்டிக்கு உடல்நிலையில் பிரச்சனை இல்லையா, இப்போ அர்ஜென்ட்டாக விஜய் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி விஜய் ரெண்டு பேருமே தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அதுதான் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கையிலையும் பாருங்களேன், சம்திங் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்கன்னா, அவங்கள நான் கெஸ்ட்டுன்னு சொல்ல, வீட்டுக்கு ஒருத்தர் வராங்கன்னா நம்ம ஜூஸ் ஏதாவது சம்திங் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்போம் இல்லையா. விஜய் கையிலையும் காவேரி கையிலையும் சம்திங் சாப்பிட்றதுக்கு இருக்கும். அதே மாதிரியே கீழே ஜூஸ் மாதிரி சம்திங் இருக்குது. ஸோ அதனால் இதற்கான நகர்வுகளாக இருக்கும். இருந்தாலும் தாத்தா பாட்டி அந்த சந்திக்கிறதுல பாட்டியை விசாரிக்கும் போது இந்த வளகாப்பு பற்றிய நகர்வுகள் பேசுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அங்கேருந்து நமக்கு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வளகாப்புக்கான ஒரு சூப்பரான விஷயங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டே ப்ரமோ வருமானு தெரில, ஏன்னா அடுத்த நாள் தீபாவளி இல்லையா. இருந்தாலும் சண்டே ப்ரமோ கொடுப்பாங்க தீபாவளி அடுத்த நாள் இருந்தாலும், அதாவது லீவ் டேவாக இருந்தாலும் கொடுக்கறது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து ஷூட்டிங்லேருந்து வர்றது, அதுவும் விஜய் காவேரியோட அப்டேட்ஸ் அப்படிங்கிறது தான். விகடன் ஆர்டிக்கலும் எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ இது மாதிரி தொடர்ந்து உங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறதுல சந்தோஷம். அதாவது 15 தேதி தான் ஷூட்டிங், ஒன்றும் பெருசாக அப்டேட்டே வரலையே நானும் நினைப்பேன். இந்த முறை அதில் நினச்ச ஒரு விஷயந்தான். ஸோ இந்த இதில் 16ஆம் தேதியும் அப்டேட் வருதுன்னா சூப்பர் தானே. பட் இன்றைக்கி ஷூட்டிங்கில் இது ஓல்டு அப்டேட்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காவேரியோட பர்த்டே அன்னைக்கு சித்தி இதே சாரியில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க மேபி அப்படிங்கிறதான் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.